பிரதமர் Modi-யோட பாதுகாப்புக்காக ஒரு நாளைக்கு மட்டும் சுமார் 1,34,00,000 செலவு பண்றாங்க. ஏன் இவ்வளவு பெரிய தொகை செலவிடப்படுது? நரேந்திர Modi-யோட பாதுகாப்புங்கிறது பல அடுக்குகளாலான ஒரு இரும்பு கோட்டை. அந்த கோட்டையோட பேரு SPG, அதாவது ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியோட படுகொலைக்கு பின்னாடி 1988 உருவாக்கப்பட்ட SPGயோட முக்கியமான நோக்கமே இந்திய பிரதமரை இந்தியாவிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி 24 மணி நேரமும் பாதுகாக்கிறது மட்டும்தான். SPGங்கிறது பிரதமரை சுத்தி இருக்கிற பிரத்யேகமான வளையம் அப்படின்னா அதை சுத்தி அமைக்கப்படுற இன்னொரு பிரம்மாண்டமான அரண் தான் Z+ பாதுகாப்பு. இந்தியாவில் கொடுக்கப்படுற மிக உயர்ந்த பாதுகாப்பு பிரிவுல இதுவும் ஒண்ணு. பிரதமர் ஒரு இடத்துக்கு போறாரு அப்படின்னா அவர் அங்க போறதுக்கு பல நாட்களுக்கு முன்னாடி இந்த SPGயும் Z+ ஸ்குவாடும் அங்க முகாமிட்டு அவர் போற பாதை, பேசுற மேடை, தங்குற இடம்னு எல்லாத்தையும் பல முறை சல்லடை போட்டு சோதிச்சிடுவாங்க. பிரதமர் மோடி ஒரு கூட்டத்துல பேசுறாரு அப்படின்னா அந்த பகுதி முழுவதும் ஒரு ராணுவ முகாம் மாதிரி மாறிடும். கூட்டத்துக்கு வர மக்கள் பலகட்ட சோதனைக்கு பிறகு உள்ள அனுமதிக்கப்படுவாங்க. குறிப்பா பெரிய பொதுக்கூட்டங்கள் நடக்கும்போது அந்த ஏரியா ஃபுல்லா நோ ஃபிளை ஜோனா அறிவிச்சிடுவாங்க.